வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் சிவகுமார், உளவியல் ஆலோசகர் மற்றும் அறிதுயில் பயிற்சியாளர், கன்சல்டன்ட் சைக்காலஜிஸ்ட் அண்ட் ஹிப்னாட்டிஸ்ட். நாம் கனவு மெய்ப்பட என்ற பயணத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சென்ற முறை ஒரு ஆராய்ச்சியாளர், கோல்ட்மேன் என்ற ஆராய்ச்சியாளர், உணர்ச்சிகளின் தாக்கம் எப்படி மனிதர்களை பாதிக்கிறது, எது வெற்றிக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது, உணர்ச்சிகளை எப்படி சரியான தருணத்தில் சரியான முறையில் கையாண்டவர்கள் தான் மிகப்பெரிய வெற்றிகளை சம்பாதித்து கொடுக்கிறார்கள் என்பதையும் பார்த்தோம். உணர்ச்சி வயப்படுதல், அறிவு வயப்படுதல் இரண்டு மனிதனுடைய குணாதிசயங்களையும் பார்த்தோம். அதாவது தொடர்ந்து இப்பொழுது அதாவது உணர்ச்சி ரீதியான காரணங்களை பார்த்தோம். இப்பொழுது அனாட்டமி, அதாவது உடற்கூறு இயலான காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ச்சி செய்வோம். அதாவது மனிதர்கள், அதாவது உயிரினங்கள் தோன்றி பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது ஆரம்ப காலகட்டங்களில் மூளை என்ற ஒரு உறுப்பே கிடையாது. தொடர்ந்து ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவாக மனிதன் உருவாகினான். அதன் பிறகுதான் உங்களுக்கு அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்களென்றால் அந்த ஒரு பயம், அப்புறம் இச்சை, அதாவது காமம், பசி, இந்த உணர்ச்சிகள் தான் எல்லா உயிரினங்களுக்கும் இருந்தன. பிறகு நியோகார்டெக்ஸ் என்ற ஒரு பகுதி மூளையில் உருவானது. மூளை உருவானதின் பிறகு நியோகார்டெக்ஸ் உருவானதன் பிறகுதான் அன்பு, பாசம், காதல், இது மாதிரி உணர்ச்சிகள்லாம் உண்டாகுன. இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈவன் சில மிருகங்களில் கூட பார்த்தீங்கன்னா நியோகார்டெக்ஸ் கிடையாது. அதனால் தன்னுடைய குட்டிகளையே அதை சாப்பிட்டுடும். ஏன்னா அந்த அன்பு பாசம் அது கிடையாது பார்த்தீங்களா. ஸோ மனிதன் அந்த பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது மனிதனுக்கு இந்த நியோகார்டெக்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் எந்த உணர்ச்சிகளே உண்டாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி நம்ம எப்படி அதை ரிசீவ் பண்ணுறோம், எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம் மூளை, இதெல்லாம் பார்ப்போம். அதாவது நமது வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகளை 5 பொறிகள் மூலமாக 5 புலன்களாக மாறி அந்த புலன்கள் மூலமாக மூளைக்கு செய்தி தெரிவிக்கப்படுகிறது. மூளையோட வேலை என்னன்னா அதை ப்ராசஸ் பண்ணி அதை செயலாக நடைபெறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த ஆணையிடுதல்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் மூளை செய்து கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 3 பகுதிகள் உண்டு. அதாவது தலாமஸ், விஷுவல் கார்டெக்ஸ், அப்புறம் வந்து அமிக்டலா, இந்த 3 பகுதிகள் இருக்குது. இதில் வந்து தலாமஸ் என்ன பண்ணுன்னா, அதுதான் வந்து செய்திகளை சேகரித்து ப்ராசஸ் பண்ணும். மூளை அதை புரிந்து கொள்வது மாதிரி ப்ராசஸ் பண்ண வேண்டிய வேலை வந்து இந்த தலாமஸ் பண்ணிட்டு அது அறிவுபூர்வமான செயலாக இருந்தால் கார்டெக்ஸுக்கு அனுப்பும். உணர்ச்சி பூர்வமான செயலாக இருந்தால் அதன் பிறகு அது வந்து அமிக்டலாவுக்கு அனுப்பும். இப்போ என்னன்னா, இதான் ஒரு நேரடியாக நடைபெறக்கூடிய ஒரு செயல். இதில் என்ன, செய்திகளை பொறுத்து சில நேரங்களில் வந்து நம்ம மனிதர்கள் வந்து உணர்ச்சி வயப்படுறாங்க இல்லையா, அதனால் நேரடியாக இந்த செய்தி வந்து ஆணை பிறப்பிப்பதற்கு முன்பாகவே அமிக்டலாவை சென்றும் சில டயத்தில் பார்த்தீங்கன்னா. அப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ வந்து கார்டெக்ஸ் மூலமாக ப்ராசஸ் செய்யப்பட்டு இந்த ஒரு இதுக்கு எதிர்வினை என்ன, ரெஸ்பான்ஸ் என்ன செய்யலாம் கொடுக்கலாம்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அறிவு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் எதுக்கு அனுப்பணும், உணர்ச்சி சம்மந்தப்பட்ட எதுக்கு அனுப்பணும்னு சொல்லி டிசைட் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடியே நம்முடைய உணர்ச்சி வயப்படுதல் ஆகிறதுனால நேரடியாக அமிக்டலாவுக்கு செல்லும் பொழுது ஸோ உணர்ச்சி பூர்வமாக அது செயல் செஞ்சிடும். முதலே நான் சொல்லியிருக்கேன், 1000ல் ஒரு பங்கு டைம் எடுத்துக்குது அறிவு, வேற வந்து உணர்ச்சி வந்து 12,000ல் ஒரு பங்கு நேரத்தில் சீக்கிரம் முடிச்சிருது. அப்போ வந்து இப்போ அந்த உணர்ச்சி வயப்படுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை, நேரடியாக இந்த செய்தி கிடைத்த உடனே உணர்ச்சி வயப்பட்டு உடனே அவங்க ஆட் பண்ணிடுறாங்க. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பம். இதை எப்படி வந்து சரியான முறையில் ஹேண்டில் பண்ணுவது, எப்படி கையாளுவது, இதுதான் முக்கியம். இதை தெரிந்து கொண்டாலும் இந்த அறிவினை நம்ம இந்த அறிவியலை புரிந்து கொண்டார்கள் தான் இதை வந்து எளிதாக கையாள முடியும். மூளையோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 3 பவுண்டு தான் எடை. அந்த 3 பவுண்டு எடையில வந்து சதை, ஒரு சதை கோளம், அப்புறம் வந்து சில நரம்புகள், அப்புறம் வந்து ரத்த ஓட்டம், அப்புறம் வந்து சில என்ன நாளமில்லா சுரப்பிகள், அப்புறம் வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அப்புறம் வந்து சில ஹார்மோன்கள், இவ்வளோதான் மூளை. இந்த மூளையில தான் இவ்வளோ வேலை நடக்குது. இந்த உணர்ச்சி வயப்படுதலும் இதெல்லாம் தான் நடக்குது. உணர்ச்சி வயப்படுதலுக்கு முக்கியமான காரணங்கள் இந்த சுரப்பிகள் இருக்கு இல்லையா, ஹார்மோன்ஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர், இதெல்லாம் வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுது. இப்போ வந்து ஒரு மனிதன் வந்து உணர்ச்சி வயப்படும் பொழுது அங்கே வந்து எரிச்சல், கோபம், அப்புறம் வந்து பயம், இதை மாதிரி உணர்ச்சிகள் தான் தலை தூக்கும். ஆனால் அறிவு வயப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அன்பு, கருணை, சரியான திட்டமிடல், அப்புறம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல புரிதல், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அறிவு வயப்படும் போது நடைபெறுது. அப்போ வந்து இதை கையாள தெரிந்தவர்கள் தான் அவங்களுடைய தொழிலில், அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகளை சாதிக்கிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இயற்கையிலே பார்த்தீங்கன்னா எது நடந்தாலும் நல்லதுக்கு தான், எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு இறை நம்பிக்கை கூட சொல்லலாம். இறை நம்பிக்கை அதிகமாக உள்ளவங்களும் அந்த மாதிரி ஒரு எதுலேயுமே ஒரு ஒரு கோபம் வர்றதோ டென்ஷன் ஆகாமல் இதெல்லாம் மாதிரி இல்லாமையும் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு வந்து இதை வந்து இயற்கையாகவே அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும்.
சில பேருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உணர்ச்சி வயப்படுவது எப்படி மேனேஜ் பண்ணுறது சில டெக்னிக்காக கற்றுருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோபம் வரும் பொழுது, உதாரண கோபம் அது மாதிரி உணர்ச்சி வரும் பொழுது உடனே வந்து ஒரு 5 முறை தீர்க்கமாக மூச்சு இழுத்து விட சொல்லுவாங்க. இல்லை வேற ஒரு செயலுக்கு டைவர்ட் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். சில பெரிய தொழிற்சாலை நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலாளர்கள் வந்து மிக போராட்டத்தில் ஈடுபட்டு பெரிய அளவில் அவங்க வந்து போராடும் பொழுது அந்த முதலாளி வந்து சில பேர் வந்து அதை நல்லா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலை வந்து அந்த தொழிலாளர்கள் அப்புறம் வந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அப்படியே வர்றாங்க, திரண்டு வர்றாங்க. தன்னுடைய கோரிக்கையில் வந்து பெரிய கலவரம் பண்ணி வைக்கிறார்கள். அப்போ அந்த முதலாளி வந்து அதில் கூப்பிட்டு வச்சு பேசுறது, நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் இது இல்லை, ஏன்னா உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இது என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன, லிஸ்ட்டு ரெடி பண்ணிருக்கலாம்னு கேட்குறாரு. உடனே அவங்க வந்து அந்த உணர்ச்சி வயப்பட்டு அந்த மாதிரி போராட்டம் ஈடுபடும்போது அதை மறந்துட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, அடுத்த நாள் வந்து நீங்கள் உங்கள் அந்த அட்டவணை கொண்டு வாங்க, உங்கள் தேவைகளுக்கு உண்டான அட்டவணை கொண்டு வாங்க, அதே மாதிரி உங்களுடைய இந்த யாராச்சும் ரெப்ரசன்ட் பண்ணுறது இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் அழைச்சிட்டு வாங்க, அவங்க வந்தால் எப்போதும் நான் உங்களுக்கு எல்லாம் ஃபேவரலாக பண்ணித்தரேங்கிறாரு. இப்போ அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா அவர் டக்குன்னு பேசி பண்ணிடுறாரு. பண்ணோடனே என்ன ஆகுன்னா அந்த ஒரு வேகம், அந்த உணர்ச்சி வயப்படுதல் அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் வந்து இவங்க கொடுத்து மீதெல்லாம் பண்ணுறதுக்கு அவருக்கு டைமும் கிடைச்சிக்குது. இப்போ என்னன்னா இந்த இடத்துல வந்து எப்படி அறிவுபூர்வமாக ஹேண்டில் பண்ணுங்கிறது இது ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அறிவுபூர்வமான உணர்ச்சிகளை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அங்கே வந்து நம்ம வெற்றி அடைகிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கிறது. அதனால் பார்த்தீர்கள் என்றால் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே உணர்ச்சி வயப்படுதலை இல்லை உணர்ச்சிகளை எப்படி நம்ம வந்து கையாளுதல், உணர்ச்சி வயப்படாமல் எப்படி வந்து அறிவுபூர்வமாக செயல்படுறது, இந்த உத்திகளை கற்றுக்கொண்டார்கள் என்றால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த வெற்றிகளை ஈட்டலாம். நாம் தொடர்ந்து இதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் சிந்திப்போம். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது சிவகுமார்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.